வணக்கம், நான் கனி மார்த்தாண்டன். இன்றைய ஜோதிட வகுப்பில் மரணத்தை கணிக்க முடியுமா? ஒரு ஜாதகத்தை வைத்து மற்றவருக்கு மரணத்தை நிகழ்த்தக்கூடிய வாய்ப்பு இருக்கா இல்லையான்றத ஒரு ஜாதகத்தை வைத்து அடுத்தவருடைய ஜாதகத்தை கணிக்க முடியுமா? இதை பற்றியும் இன்னைக்கு வகுப்பில் இந்த மாரகாதிபதிகள் யார், இந்த விஷயங்களும் இன்னைக்கு வகுப்பில் நீங்கள் தெரிஞ்சுக்க போறீங்க. மரணத்தை கணிக்க வேண்டும் என்றால் ஒரு ஜாதகத்தை வைத்து தான் கணிக்க முடியும். இப்போ தாத்தா பாட்டி எப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்லி பேர பிள்ளையோட ஜாதகத்தை வச்சு கணிக்க முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, மரணம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு அப்படின்னு தான் கணிக்க முடியுமே தவிர அதை நிர்ணயிக்க முடியாது. ஆமாம், கண்டிப்பாக நடந்துடும் இந்த வருஷம், அவங்க தாத்தா பாட்டி யாரா ஒருத்தர் போயிடுவாங்க அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக நிர்ணயிக்க முடியாது. ஆனால் அவங்களுக்கு ஏதாவது ஒரு கண்டமோ ஒரு வியாதி ஏற்படக்கூடிய தீவிரமோ இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத வேணா கணிக்க முடியும். அப்படி என்றால் ஒரு ஜாதகத்தினுடைய பலன்கள் அந்த ஜாதகருக்கு தான் முழுமையாக அது செயல்படக்கூடிய அளவை காட்டும். ஒரு ஜாதகத்திலிருந்து இன்னொரு ஜாதகத்திற்கு பலன் எடுக்கின்ற பொழுது மிக துல்லியமாக அவருக்கு இந்த மாதிரி தான் நடக்க போகுது இந்த வருஷம் அப்படின்னு சொல்லி எடுக்க முடியாது. மரணத்தை காட்டக்கூடிய ஸ்தானம் என்ன? இந்த ஜாதகத்துல பன்னெண்டு ராசி கட்டத்துல எந்த கட்டம் வந்து இந்த மரணத்தை காட்டக்கூடியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எட்டாம் இடமான ஆயுள் ஸ்தானம். அதுதான் ஆயுள் ஸ்தானம், மறைவு ஸ்தானமும் அதுதான். அப்ப மாரகாதிபதிகள் யார்? ஒரு ஜாதகத்தில் யாரெல்லாம் மாரகாதிபதிகள்? மாரகாதிபதிகள் ரெண்டு ஸ்தானங்கள் இருக்கு. இது வரைக்கும் நீங்க பாதகாதிபதி பார்த்திருப்பீங்க, யோகாதிபதிகள் நான் சொல்லியிருக்கேன். இன்னைக்கு பார்க்க போறது மாரகாதிபதிகள். மாரகாதிபதி அப்படின்னு சொன்னா மரணத்தை தரக்கூடிய ஸ்தானாதிபதிகள் யார்? அது லக்கணத்தை பொறுத்து தான் அந்த மாரகாதிபதிகள் யாருன்னு தெரிஞ்சுக்க முடியும். இந்த வகுப்புல இறுதி பயணத்தை காட்டக்கூடிய இந்த விதிகளை நான் ரொம்ப சுருக்கமாக தான் சொல்ல போகிறேன். ஏன்னா இது தேவையில்லாமல் நீங்களே சில விஷயங்களை குழப்பிப்பீங்க அப்படிங்கிறதுனால ரொம்ப பெருசாக அதனுடைய விதிகளை நான் வந்து சொல்ல போகிறது கிடையாது. உங்களுக்கு புரியும்படியாக அதே நேரத்தில் சுருக்கமாக தான் சொல்ல போகிறேன். சர லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு மேஷம், கடகம், துலாம், மகரம் இந்த நாலு ராசிகளும் சரராசிகள். இந்த சரராசிகள் இந்த லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு இரண்டு மற்றும் ஏழாம் இடத்திற்குரிய அதிபதிகள் மாரகாதிபதிகள்.
அடுத்ததாக ஸ்திர ராசிகள் ரிஷபம், சிம்மம், விருச்சிகம், கும்பம். இந்த நாலு ராசிகள் ஸ்திர ராசிகள். இந்த லக்கணத்துல பிறந்தவங்களுக்கு மூன்று மற்றும் எட்டாம் இடத்த அதிபதிகள் மாரகாதிபதிகள். உபய ராசிகள் மிதுனம், கன்னி, தனுசு மற்றும் மீனம். இந்த நாலு ராசிகள் வந்து இந்த லக்கணத்துல பிறந்தவங்களுக்கு இரண்டு மற்றும் பதினோராம் இடம் மாரகாதிபதிகள். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் எந்த லக்கணத்திற்கு மாரகத்தை தரக்கூடிய அதிபதிகள் யார். ஒரு ஜாதகருடைய மரணத்தை கணிப்பதற்கு மாரகாதிபதிகள் ரெண்டு பேரை பார்க்கணும். அடுத்தபடியாக எட்டாம் இடத்த அதிபதி. அப்படின்னா இந்த மூன்று கிரகங்களையும் பார்க்கின்ற பொழுது ஒரு ஜாதகருக்கு மாரகம் எப்பொழுது ஏற்படும் அப்படின்னு ஒரு பலன் எடுக்க முடியும். மாரகாதிபதிகளுடைய தசா நடந்துட்டுருக்கு. அந்த தசா நடக்கின்ற காலகட்டத்தில் கோச்சார ராகுவினுடைய பெயர்ச்சி சரியா இல்லை அப்படின்னு சொன்னா அந்த ஜாதகருக்கு சாதகமான சூழ்நிலை அந்த வருடத்துல இல்லை. கோச்சார ராகுவினுடைய பெயர்ச்சி ரொம்ப முக்கியம். ஆயுள் காரகனான சனி பலம் பெற்று ஒரு ஜாதகத்துல இருக்காரா அப்படின்னு சொல்லி பார்க்கணும். ஜாதகத்தில் சனி உச்சம் பெற்று இல்லை ஆட்சி பெற்று அமர்ந்திருக்காரு, குருவினுடைய பார்வை சனிக்கு கிடைக்குது அப்படின்னு சொன்னா அந்த ஜாதகருக்கு தீர்க்காயுள், அறுபது வயசை தாண்டி அவர் வாழக்கூடிய அமைப்பு அந்த ஜாதகருக்கு உண்டு அப்படிங்கிறத இந்த சனியை வைத்து நம்ம கண்டுபிடிச்சிடலாம். எட்டாம் அதிபதியுடன் ராகு இல்லைன்னா கேது சேர்ந்து ஜாதகத்துல இருக்க, அப்ப எட்டாம் இடத்த அதிபதியினுடைய தசா நடக்குது ஒருத்தருக்கு அப்படின்னு சொன்னா அந்த தசா காலம் அவருக்கு ஒரு மாரகத்தை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும் அப்படின்னு ஒரு கணிப்பு எடுக்கலாம். சந்திரனுடன் ராகு அப்படின்னா கேது சேர்ந்து ஒரே ராசி கட்டத்தில் இருக்கக்கூடிய ஜாதகருக்கு ரொம்ப தீர்க்காயுள் அப்படின்னு சொல்ல முடியாது. அவருக்கு உடல் நலத்தில் ஏதாவது நீடித்த செலவுகள் தருகின்ற வகையில் இந்த ராகு கேது சேர்ந்திருக்கு. சந்திரன் என்பவர் உடலை குறிக்கக்கூடிய கிரகம், லக்கணங்கிறது உயிர். அப்போ அந்த உடலை குறிக்கக்கூடிய கிரகமான சந்திரனுடன் இந்த ராகு கேது சேர்ந்திருக்கா அப்படின்னு சொன்னா உடல் நலத்தில் ஏதாவது நீடித்த செலவுகள் வந்த வண்ணம் இருக்கும். அப்போ அவங்களுக்கு மத்தியமமான ஒரு ஆயுள் கொண்ட ஒரு ஜாதகர். இப்போ எல்லாருக்குமே மாரகாதிபதிகள் யாருன்னு தெரிஞ்சிருக்கும். பொதுவான ஒரு மாரகாதிபதிகள் அப்படின்னு சொல்லி பார்த்தா இரண்டு மற்றும் ஏழாம் இடத்த அதிபதிகள் அவர்களுடைய தசா நடக்கின்ற பொழுது மாரகத்தை தரக்கூடிய தசாவாகவும் அமையும்.
இரண்டு அப்படிங்கிறது குடும்பஸ்தானம், ஏழு அப்படிங்கிறது கலத்திரஸ்தானம். அப்போ இந்த இரண்டு ஸ்தானத்து அதிபதிகளுடைய தசா இல்லை தசா புத்தி வருது அப்படின்னு சொன்னால் எல்லாருக்குமே அப்போ மாரகத்தை தரக்கூடிய பலன்கள் கிடைக்குமா அப்படின்னு ஒரு பயம் வரதா செய்யும். இதற்கு ஜோதிடத்தில் ஒரு பாடல் இருக்கு, காலதேச வர்த்தமான அப்படின்னு ஒரு பாடல். அந்த பாடலுடைய பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, காலம், சூழ்நிலை, வயது, தசா புத்தி, அந்தரம், அதற்கு ஏற்றபடிதான் பலன்களை எடுத்து பொருத்தி சொல்லணும் அப்படின்னு சொல்லி ஜோதிடர்களுக்கு சொல்லப்பட்டிருக்கின்ற பாடல். அப்போ வயசு இதுக்கெல்லாம் ஏற்ற மாதிரி தான் தசா புத்திலாம் நடக்கும்போது நம்மளும் பலன் எடுக்கணும். அப்போ இரண்டு அப்படின்றப்போ அது குடும்பஸ்தானம்தான். அப்போ மாரகத்தை தரக்கூடிய காலகட்டம் எதுவாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோச்சார ராகுவினுடைய பெயர்ச்சியை முக்கியமாக பார்க்கணும். தசா தசா புத்திகள் எல்லாருக்கும் தெரியும், எழுதியிருப்பாங்க. ஒரு தசாவில் ஒன்பது கிரகங்களுக்கும் தனித்தனியாக பிரித்து கால அளவுகளை படி அதை தசா புத்தி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த தசா புத்திக்குள்ளே இருக்கக்கூடிய இன்னொரு பிரிவு தான் அந்தரம். இந்த அந்தரத்தில் ராகு வருகின்ற காலகட்டம், கேது வருகின்ற காலகட்டம். அப்போ இந்த ராகு கேதுவினுடைய பெயர்ச்சியும் சரியா இல்லை, ஜாதகருக்கு இப்ப நடக்கக்கூடிய தசா மாரகத்தை தரக்கூடிய மாரகாதிபதிகளுடைய தசா நடந்துட்டு இருக்கா அப்படின்னு சொன்னா அந்த காலகட்டம் அவருக்கு ஏதாவது ஒரு கண்டத்தை தரக்கூடியதாக அமையும். அதை தாண்டிட்டாரு அப்படின்னு சொன்னா அதுக்கப்புறம் அவருக்கு பிரச்சனைகள் என்பது இருக்காது. அதுக்கப்புறம் அந்த மாரகாதிபதிகளுடைய தசா நடக்கும்போது தான் நம்ம அடுத்த விஷயத்தை பத்தி யோசிக்கணும். ஒரு ஜாதகருடைய மரணத்தை கணிக்க முடியுமே தவிர அதை வந்து நிர்ணயிக்க முடியாது. அதான் நான் முதலே சொன்னேன். நிர்ணயம் அப்படின்னு சொன்னா கண்டிப்பா நடந்தே தீரும், இந்த நாள் இந்த நிமிஷம் அப்படின்னு சொல்லி நிர்ணயிக்க முடிவது கிடையாது. அதை நிர்ணயிப்பது ஆண்டவனுடைய அருளே. எப்படி வந்து பிறப்பை நம்ம வந்து நிர்ணயிக்க முடியாதோ அதே மாதிரி மரணத்தையும் ஆண்டவன் ஒருவனால் மட்டும்தான் நிர்ணயிக்கவே முடியும். மீண்டும் அடுத்த வகுப்பில் உங்களை வந்து சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.